To Face Mask நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணி வந்து இப்போ கொஞ்சம் ஒரு பதட்டத்திலே தான் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அதிமுக மொத்தமாகவே அணைஞ்சு போயிருமோன்ற பயம், ஒருவேளை மத்தியில் வந்து பாஜக ஆட்சி வர பட்சத்தில். இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்துத்துவான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா மென்ஷன் பண்ணுது. ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா இந்து கடவுளை கும்பிட்டு ஹிந்து முறைப்படி தான் வாழ்ந்திருக்காங்க. ஆனால் கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாருக்குமே பொதுவான ஒரு தலைவாக தான் இருந்திருக்காங்க. ஆனால் வாழ்கிற முறை பார்த்தீங்கன்னா இந்துத்துவ கடவுளை கும்பிட்டுட்டு ஸோ அப்படி வாழ்ந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து ஜெயலலிதா இந்துத்துவான்ற மாதிரி மென்ஷன் பண்ணி காமிச்சிருந்தாரு. இதுக்காண்டி பார்த்தீங்கன்னா அதிமுக நிறைய பேர் கோச்சு போயிட்டாங்க. ஆனால் உதயகுமார், ஜெயக்குமார் இவங்க தான் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பிஜேபி எதிர்க்கிறாங்க. இதே வேலுமணியோ தங்கமணியோ யாருமே வந்து பேட்டி கொடுக்கறதே இல்லை. நாளைக்கு வந்து ஏதாவது பிரச்சனை மாட்டினா ஜெயக்குமாரும் உதயகுமார் தான் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தன்னை சேஃப் பண்ணிக்கிறதுக்காண்டி எடப்பாடி பழனிசாமி இவங்களை வந்து தூண்டி விட்டு பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்க வைக்கிறான்ற மாதிரி பேச்சுக்களும் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் ஸ்டுடியோ.